மண்ணானவனுடைய சாயலை நாம் அணிந்திருக்கிறது போல வானவருடைய சாயலையும் அணிந்து கொள்வோம் என்று 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 49 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஒரு மனிதன் மிக மோசமாக சிதைந்து போன முக அமைப்புடன் பிறந்தான். பார்க்கவே விகாரமாக இருந்த அவனோடு யாருமே சேராததால் சிறுவனாக இருந்தபோது தனிமையிலேயே வளர்ந்தான். அவன் வாலிப வயதை அடைந்தபோது அவன் பிறந்த ஊரில் மேலும் வளர விரும்பாமல் வேறே ஒரு ஊருக்கு சென்று வாழ்க்கையை ஆரம்பித்தான். அந்த ஊருக்கு போய்க் கொண்டிருந்த பொழுது மிக அழகிய முகமூடியை கண்டான். அதை வாங்கி முகத்தில் அணிந்து பார்த்தான். அவன் முகத்தில் அது கச்சிதமாக பொருந்தியது. முகமூடியை அணிந்து கொண்டு தன்னை கண்ணாடியில் பார்த்த அவனுக்கு மகிழ்ச்சி கரை புரண்டு ஓடியது. இனிமேல் தான் போக இருந்த ஊரில் இந்த முகமூடியை கலற்றாமலே இருந்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்தான். ஏனெனில் அது முகமூடி என்றே சொல்ல முடியாத அளவிற்கு அவன் தோல் நிறத்திற்கு கச்சிதமாக பொருந்தியது. முதலில் ஓரிரு நாட்கள் அவனுக்கு அதை அணிந்து கொள்வது அசௌகரியமாக இருந்தது. எங்கே இது ஒரு முகமூடி என்று எல்லாரும் கண்டுபிடித்து விடுவார்களோ என்றும் பயந்தான். ஆனால் அவன் தினந்தோறும் அதை கலற்றாமல் அந்த முகமூடியை அணிந்து கொண்டே இருந்தான். அவன் இருந்த புதிய ஊரில் அவனுடைய அழகில் மயங்கி அவனுக்கு அநேகம் நண்பர்கள் கிடைத்தார்கள். ஏன், அவனை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்து ஒரு அழகிய பெண்ணும் வந்தாள். ஒரு நாள் அவன் பிறந்த ஊரிலிருந்து பொல்லாத பெண் ஒருத்தி வந்தாள். அவள் இந்த முகமூடி வாலிபனை சரியாக அடையாளம் கண்டுகொண்டாள். அவனுடைய நண்பர்கள் மற்றும் அவனுடைய ஃபியான்சிக்கு முன்பாக அவனை கட்டாயப்படுத்தி முகமூடியை அவிழ்க்க வைத்தாள். அவனுக்கு வெட்கம் ஒரு பக்கம், பயம் ஒரு பக்கம். தன்னுடைய உண்மையான சாயல் வெளிப்பட்டால் எப்படி இருக்கும் என்று பயந்து கொண்டே வேறு வழி இல்லாமல் தன் முகமூடியை கழற்றினான். அந்த முகமூடியை அவன் கழற்றிய போது மிக அழகிய முகரூபமாக அவன் முகம் மாறி இருந்தது. தினமும் அந்த முகமூடியை அணிந்து கொண்டே இருந்ததால் சிதைந்து போன அவன் முகம் அந்த முகமூடியுடன் பொருந்தி அதை போலவே அழகாக மாறியிருந்தது. அந்த பெண் வெட்கத்தால் தலை குனிந்தாள். ஆம், என அன்பானவர்களே, இயேசுவை போல மாறுவதென்றால் இதை போன்றதுதான். நாம் முதலில் இயேசுவின் சாயலை வெளிப்படுத்த நினைத்து அவரை போல மாற பிரயாசப்படும் பொழுது சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் நாளாக நாளாக அவர் வழியில் நடந்து அவரை போல வாழ ஆசைப்பட்டு அவரை போல நன்மை செய்ய நினைத்து அவர் போல வாழும் பொழுது நம்மையும் அறியாமல் நம் முக ரூபம் அவரை போல மாறிவிடும். இந்த உலகத்தில் மனம் ஒத்து அன்பாக நீண்ட நாட்கள் ஒன்றாக வாழ்கின்ற கணவன் மனைவியின் முகச்சாயல் ஒன்றாக மாறுவதை கன்வர்ஜென்ஸ் ஆஃப் அப்பியரன்ஸ் என்ற கொள்கை விளக்குகிறது. மனநல மருத்துவர்கள் புதிதாக திருமணமான கணவன் மனைவியின் புகைப்படத்தையும் 25 வருடங்களாக அன்பாக ஒன்றாக வாழ்ந்த அதே தம்பதியின் புகைப்படத்தையும் வைத்து பார்த்தபொழுது அவர்களுடைய முகச்சாயல் ஒத்து இருப்பதை கண்டுபிடித்தார்கள்.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஒருவரோடு நீண்ட நாட்கள் அன்பாக பழகி இருந்தால் அவருடைய முகச்சாயல் நிச்சயமாக நம்மில் பிரதிபலிக்கும். சீனாய் மலையில் மோசே தேவனோடு இரவும் பகலும் 40 நாட்கள் ஒன்றாக இருந்ததால் அவனுடைய முகம் மிகவும் அதிகமாக பிரகாசித்தது என்று பார்க்கிறோம். இயேசுவை போலவே மன்னிக்கும் சிந்தையை பிரதிபலித்த ஸ்தேவானின் முகமும் தேவதூதனுடைய முகத்தைப் போலவே மாறியிருந்ததை அநேகர் பார்த்து சாட்சியிட்டதை நாம் வாசிக்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இயேசுவோடு அதிக நேரம் செலவழிக்க செலவழிக்க நிச்சயமாக இயேசுவை போலவே நமது வாழ்க்கையும் மாறும், நமது முகமும் மாறும். நாம் இயேசுவை போல மாறுவோம்.
You have a good day.